Coimbatore Thudiyalur ஏரியா சரௌண்டிங்ஸில் ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானதான். இருபத்தாறுக்கு நாற்பத்தஞ்சுங்கிற லேண்ட் டைமென்ஷன்ஸ் கொண்ட ரெண்டு புள்ளி ஏழு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து தலைவாசல் வச்சு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே two BHK Semifurnished தனி வீடாக ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ரொம்ப அட்டகாசமாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிற இந்த வீட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெளியே ஒரு செடான் கார் நிறுத்துற அளவுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்து வீட்டுக்குள்ளே லிவிங் ஹால், கிச்சன், ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு காம்பேக்ட் பெட்ரூம்னு ரெண்டுக்குமே அட்டாச்சு டாய்லெட் அண்ட் அவுட்டர் டாய்லெட்னு காம்பேக்ட் பிளான் டிசைனில் கட்டி கொடுக்கப்பட்டதோட பெரிய பட்ஜெட் பங்களோ டைப் வீடுகளுக்கு இணையாக பெயிண்டிங், இன்டீரியர்ஸ் அண்ட் லைட்டிங் ஒர்க்ஸ்னு ரொம்ப அழகாக கட்டியிருக்கிறாங்க இந்த வீட்டை. ஒயிட், கிரே, ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் painting, concrete texture and stencil work மூலிமா இந்த வீட்டோட எலிவேஷனை ஏஸ்தட்டிக் அண்ட் கான்டெம்பரரி டிசைனில் ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனை மேட்ச் பண்ணி ரெண்டு மெட்டல் கேட் லேசர் கட் டிசைனில் வீட்டோட என்ட்ரன்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் ஃபர்ஸ்ட் கார் போர்ட்டிக்கோ பதிமூணுக்கு பதினஞ்சே காலுங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய ஈசானிய மூலையில் ஒரு அண்டர் கிரவுண்ட் சம்ப் மற்றும் போர்வெல் ப்ரொவிஷன் வச்சு கொடுத்துருக்காங்க. நார்த் வெஸ்ட் வாயு மூலையில் ஸ்டேர்கேஸு கீழே அவுட்டர் டாய்லெட் ப்ரொவிஷன் அஞ்சுக்கு நாலுங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவோட ஃப்ளோர் டைல்ஸ் ரெண்டுக்கு ரெண்டு டைமென்ஷன்ஸில் ஹெவி டியூட்டியாக லேயிங் பண்ணி வால் டைல்ஸ் நாலுக்கு ரெண்டு டைமென்ஷன்ஸில் மேட் ஃபினிஷிங் மார்பிள் டைப்பில் ஒட்டி கொடுத்துருக்காங்க. Main Door அஞ்சுக்கு ஏழு டைமென்ஷன்ஸில் டீக் வுட்டில் வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மெயின் டோருக்கு வால்நட் கலரில் பாலிஷிங் கொடுத்து மெயின் டோருக்கு முன்னாடி வரக்கூடிய ஸ்டெப்ஸ் கிரானைட்டில் லேயிங் பண்ணியிருக்காங்க. Main Door ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் ஃபர்ஸ்ட் லிவிங் ஹால் பத்துக்கு பதினேழுங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் ரெண்டுக்கு நாலு டைமென்ஷன்ஸில் கிளாசி ஃபினிஷிங்கில் லேயிங் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலோட சவுத் வாலில் லூவர்ஸில் வால் பேனலிங் பண்ணி ரெண்டு டைப் ஆஃப் டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணி பேஸ் கேபினெட்டோட டிவி யூனிட் வச்சு கொடுத்துருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் பண்ணி கார்னர்ஸில் ப்ரொஃபைல் லைட் பதிச்சு கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசிக்கு பதிலாக மகாகனின்னு சொல்லக்கூடிய வுட்லையே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலோட கார்னர் மற்றும் வால் ஓப்பனிங் ஏரியாஸில் சட்டில் டிசைன்ஸில் டெக்ஸ்சர் அண்ட் ஸ்டென்சில் ஒர்க் பண்ணியிருக்கிறது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. லிவிங் ஹாலோட ஒரு பகுதியில் கரெக்டான வாஸ்துவில் கிழக்கு பார்த்து பூஜா யூனிட் கேபின் வச்சு கொடுத்துருக்காங்க.
சவுத் ஈஸ்ட் அக்னிமூலையில் என்ட்ரானதும் கிச்சன் பத்துக்கு பத்துங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட ஈஸ்ட் அண்ட் சவுத் வாலில் ரொம்ப அழகான கிளாசி வால் டைல்ஸ் ரூஃப் வரைக்கும் லேயிங் பண்ணியிருக்காங்க. எல் ஷேப் கவுண்டர் டாப்ஸில் கிரானைட் லேயிங் பண்ணி ரெடிமேட் குவார்ட்ஸ் சிங்க் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப்ஸுக்கு கீழே வர base cabinet, oil pull out, cutlery unit, wall cabinets, tall unit, loft coverage work எல்லாமே ஒயிட் அண்ட் கிரே கலர் காம்பினேஷனில் ரொம்ப அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால்லேருந்து ரெண்டு பெட்ரூமுக்கு போகிற மாதிரி தனியாக பேசேஜ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர்ஸ் மட்டும் இல்லாமல் பெட்ரூம் டோர்ஸும் டீக் வுட்டில் கொடுத்து அதுக்கு அழகாக பாலிஷ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுத் வெஸ்ட் கன்னிமூலையில் என்ட்ரு ஆனதும் இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட வெஸ்ட் வாலில் சப்டில் டிசைனில் டெக்ஸ்சர் அண்ட் ஸ்டென்சில் ஒர்க் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி லைட்டிங் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சவுத் வாலில் லாஃப்ட் கவரேஜ் ஒர்க் கொடுத்து ஈஸ்ட் வாலில் ஷெல்ஃப்ஸ் ப்ரொவிஷன் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் ஆறுக்கு அஞ்சுங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் ரொம்ப அழகான டிசைனில் ரூஃப் வரைக்கும் லேயிங் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட்டுக்கு தேவையான எல்லா சானிட்டரி ஃபிட்டிங்ஸும் வச்சு கொடுத்துருவாங்க. மாஸ்டர் பெட்ரூமுக்கு நேர் ஆப்போசிட்டில் நார்த் வெஸ்ட்டில் இந்த வீட்டோட காம்பேக்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சவுத் வாலில் லாஃப்ட் கவரேஜ் ஒர்க் கொடுத்து ஈஸ்ட் வாலில் ஷெல்ஃப்ஸ் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் நாலுக்கு பத்துங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் ரொம்ப அழகான டிசைனில் ரூஃப் வரைக்கும் லேயிங் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட்டுக்கு தேவையான எல்லா சானிட்டரி ஃபிட்டிங்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு Coimbatore Thudiyalur டு Idigarai ரோட்டில் மணியக்காரம்பாளையங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்ட நம்பரை கான்டாக்ட் பண்ணி தாராளமாக விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.